தமிழகம் முழுவதும் எல்லா துறையிலுமே ஊழல் மலிந்து கிடக்கிறதா நடிகர் கமலஹாசன் கடந்த சில நாட்களா தன்னுடைய twitter பக்கத்துல தெரிவிச்சிருந்தாரு. இவருடைய கருத்துக்கு அதிமுக அமைச்சர்கள் கடுமையா விமர்சிச்சு வந்தாங்க. இதுல பாஜக தலைவர்களும் கமலஹாசனை விமர்சிக்க தொடங்கினாங்க. இந்த நிலையில இதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில கமல் ரசிகர்கள் முடிவு செஞ்சிருக்காங்க. மதுரை மற்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல கண்டன சுவரொட்டிகளை ரசிகர்கள் ஒட்டியிருக்காங்க. இதன்படி மதுரையில கமல் ரசிகர் மன்ற சுவரொட்டிகளும் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இந்த சுவரொட்டியில தோற்றால் போராளி, முடிவெடுத்தால் முதல்வர், இனி உலக நாயகனின் அரசியல் விஸ்வரூப ஆட்டம் ஆரம்பம்னோ, எங்களின் முதல்வா தமிழகம் தலைமுறை வாவானோ, எம் தலைவன் நல்ல கோழை, தலைவனை தவறாக பேச முட்டாள் அரசியல்வாதிகளே நீங்கள் கட்ட வேண்டியது எட்டு முழ சேலைனோ குறிப்பிட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த சுவரொட்டி பத்தி தான் மதுரை மாவட்டத்துல இப்போ பரபரப்பா பேசப்பட்டு வருது. கமலஹாசனுடைய ரசிகர்கள் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க இல்லையா, இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.